வணக்கம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கின்ற சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய மீனம் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பலமாக ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரையில் பயணிக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை சுக்கிரன் சமகிரகமாக கருதுகிறார். எனவே மீனம் ராசிக்கு சுக்கிரன் மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பார்வையில் சூரியன் பகைகிரகமாக இருக்கிறார். சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். இரண்டு பகைகிரகங்களும் பலமாக சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான செயல்பாடுகளென்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிர பகவான் பிரம்மாண்டமாக அதிரடியாக சூரியனின் ஆட்சி வீடான சிம்மம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதாவது சுக்கிரனின் பகைவீடான சூரியனின் ஆட்சி வீட்டிற்கு செல்லும் போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் சுக்கிரன் இருக்கப் போவதால் பல்வேறு வகையான விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே நடக்கக்கூடியவைகளாக அமைவதற்கான முதல் தர வாய்ப்புகளும் லோகங்களும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடத்தை செலவுஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப செலவுகள் இனிதாக நடந்தேறுவதற்கான முதல் தர யோகங்களும் வாய்ப்புகளும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. சுக்கிரன் ராசிக்கு 2 4 5 7 9 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். ஆனால் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ சஞ்சரிக்கும்போது அவ்வளவு நன்மைகளை கொடுப்பது கடினம். இப்போது ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக அருமையான விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பலமான நிலையில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற மிகச்சிறந்த கிரகமாக சுக்கிரன் திகழ்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான அருமையான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான்.
இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், இடர்பாடுகள், பிரச்சனைகள் விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டுள்ள அருமையான காலகட்டமாக தான் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த மாதிரியான இந்த நேரத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து ராசிக்கு மூன்றாமிடத்தில் குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வெற்றிகரமான யோகங்களும் உருவாகிறது. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள், வீண் அலைச்சல்கள் என அனைத்தும் கட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் மறைந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு மனநிம்மதி மனநிறைவை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தவிர்த்து மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய மருத்துவ செலவுகள் குறைந்து மறையும். அதேபோல ஆடம்பர விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் குடும்பத்திற்கு வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் புதிதாக சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என அனைத்து விதமான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இவ்வாறான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் பணிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உண்டு. கடன் சார்ந்த தொந்தரவுகளை முற்றிலுமாக நீக்கக்கூடிய வகையில் நல்லபல மாற்றங்களையும் பலமாக சந்திப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிப்பதற்கான முதல் தர யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான சிறப்பான காரிய வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல மங்களகரமான நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு.
இந்த நேரத்தில் நீண்ட காலங்களாக நல்ல வரன் தேடி அமையாமல் திக்குமுக்காடி கொண்டிருந்த மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமண தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அவற்றில் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு பலமாக சுக்கிரனின் அமைப்பால் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செய்த சிறுதவரை கூட மிகைப்படுத்தி காட்டப்பட்ட சூழ்நிலை முற்றிலுமாக மாறுவதற்கான பலமான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் அடித்து நொறுக்கப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட நிரந்தர வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என அனைத்தையும் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதி செய்கிறது. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு அமைவதோடு மட்டுமில்லாமல் நிரந்தர அரசு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான முதல் தர யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள் பெருமளவில் குறைந்து கட்டுக்குள் வரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. வியாபாரம் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைத்து லாபத்தின் மூலமாக பணமழை பொழியக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்பதை இந்த சுக்கிரப்பெயர்ச்சி தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி வருமானங்களை லாபங்களை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நீங்கள் பலமாக சந்திப்பதற்கான முதல் தர யோகங்கள் கண்டிப்பாக வியாபாரத்துறை தொழில்துறையில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். எனவே நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு மனநிறைவை தரக்கூடிய விதத்தில் அமைகிறது. நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் குறிப்பாக தொழில் ரீதியாக மிக பலமான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக வியாபாரத்துறை தொழில்துறையில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்திலும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்திலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய விதத்தில் மன நிறைவு அளிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கலைத்துறை ரீதியான பணிகளில் கண்டிப்பாக உண்டு.
அரசியல் சார்ந்த விஷயங்களில் சுக்கிரனின் ஆதிக்கம் கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மறைமுக தொல்லைகள், மறைமுகமாக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள், தந்திரங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல மாற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை பலமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே உடைத்தெறியப்படுவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. இதுவரையிலில்லாத விதத்தில் படித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும். விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றில் குருவோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். எனவே விவசாயத்தில் முன்னேற்றத்திற்கு தடைகளாக இருக்கக்கூடிய அனைத்தையும் அடித்து நொறுக்குகிறார். எனவே விவசாயம் ரீதியான விஷயங்களில் பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளும் தனலாபங்களும் முன்னேற்றங்களும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவில் செவ்வாய் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக பெற முடியும். நீங்கள் நினைத்தபடியே விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஆறில் சஞ்சரிப்பதால் அமோகமான மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு பணம் மழை பொழியக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பரிகாரம். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபடுங்கள்.